அனைவருக்கும் வணக்கம். NT real estate உங்களை அன்புடன் அழைக்கிறது. இன்றைக்கி நம்ம பார்க்குற இடம் எங்கன்னா பெருநகர் பக்கத்தில் சார். ஆமாம் சார், பெருநகர் அந்த நேஷ்னல் ஹைவேலேருந்து கரெக்டாக ஒரு 2.5 கிலோமீட்டர் சைட்டு. டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா இது வெறும் 50 சென்ட் தான். மண் வளமான மண் சார். ஏன்னா ஆற்றுப்படுக்கை ஓரம், அதனால் மண் வளமான மண். சவுக்கு இருக்குது இப்போதைக்கு. ஓகேங்களா? ரோட் ஃப்ரண்டேஜ் வந்து ஒரு 130 அடி வரும் தாராளமாக. ஓகேங்களா? இடம் அருமையாக இருக்கும். ஓகேங்களா? ஜல்லி ரோடு, ஆல்ரெடி ஜல்லி ரோடு, அதெல்லாம் ப்ராப்பரான ரோடு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஜல்லி ரோடு தான். பாருங்கள், சைட் நல்லாயிருக்கும். அதை பாருங்கள், ஆனால் அந்த சூளை போட்டது பக்கத்தில் இருக்கிற சவுக்கு இப்போ கரெக்டாக காட்டுறேன் பாருங்கள், பொசிஷனு இந்த சவுக்கு இந்த. ஓகேங்களா? என் பைக் அங்கே நிற்கிது பாருங்கள். சைட் அருமையாக இருக்கும். ஐடியா இருக்கிறவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக சைட் விசிட் இட்டு போகிறோம். இந்த இடம் வந்து மிகவும் விலை ரொம்ப கருவிங்க. ஆமாங்க, காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் ரிஜிஸ்டர் சார். டோட்டலாக 12 லட்ச ரூபா கேட்குறாங்க. ஓகேங்களா? ஃபுல் ஃப்ரண்டேஜ். ஓகேங்களா? மொத்தம் 130 அடி ரோட் அந்த ஃப்ரண்டேஜில் வருது. சவுக்கன்று தான் போட்டிருக்காங்க. ஆனால் ஃபார்ம் லேண்ட்லாம் பண்ண வேறு மாதிரியான சைட் அது. ஒரு போர் ஒன்று போட்டு ஒரு சர்வீஸ் வாங்கிட்டு கன்று வச்சு அப்படியே தம்ம தம்ம தம்மன்னு ஓடியாரும். ஓகேங்களா? ஐடியா இருக்கிறவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஓகேங்களா? சைட் நல்லாயிருக்கும். என்ஹெச்லேருந்து கரெக்டாக 3 கிலோமீட்டர் தான் சார். ஆமாம், என்ஹெச்லேருந்து கரெக்டாக ஒரு 3 கிலோமீட்டர் தான் அதிகமாக இருக்கும், 3 கிலோமீட்டர் கம்மியாக தான் இருக்கும். ஓகேங்களா? காரு லாரி எல்லாமே போகலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நல்ல ரோட் ஃப்ரண்டேஜ் உள்ள இடம் சார். பாருங்கள், சைட் நல்லாயிருக்கும். மீண்டும் ஒரு புது வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.